திசைக்காட்டிக்கு எதிராக இருக்கின்ற அனைத்து குழுக்களுடனும் எதிர்காலத்தில் கலந்துரையாடி உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கும் எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் இணங்கியதாக ஐக்கிய தேசிய கட்சியினர் அறிக்கை விடுத்துள்ளனர். எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுடனான கலந்துரையாடல் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று நடைபெற்றது.
கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் நளின் பண்டார கலந்து கொண்டிருந்தார். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமால் சிறிபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்க, பொதுஜன ஐக்கிய முன்னணியின் அனுர பிரியதர்ஷன யாப்பா, தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், பிவித்துரு ஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளில் உள்ள பல உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் திலித் ஜெயவீர தொலைபேசி ஊடாக இந்த கலந்துரையாடலுடன் இணைந்திருந்ததாக ஐக்கிய தேசிய கட்சி குறிப்பிட்டுள்ளது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் உள்ளூராட்சி மன்றங்களில் பெயர் பட்டியல் அடங்கிய ஆவணத்தை தயாரிப்பதற்காக குறித்த கட்சிகளின் பொதுச் செயலாளர்கள் நாளை சந்திக்க உள்ளனர்.